தினையும் பாதாம் பிசினும் கலந்த பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி சஷ்டிக்காக பாயசம் வச்சு அதாவது நெய்வேத்தியம் பண்ணலான்னு இருந்தேங்க. அது நான் நைட்டே பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறிடுச்சு. ஒரு கால் லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஐம்பது கிராம் இது முருகனுக்கு பிடிச்சது திணை திணை எடுத்து வச்சுருக்கிறேங்க, திணை அரிசி. இப் அப்புறம் ஒரு பத்து முந்திரி, ஒரு பத்து திராட்சை, ஒரு நாலு ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ இந்த திணை அரிசி வந்து நம்ம கொஞ்சமாக கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு வந்துடலாங்க. நான் இந்த மாதிரி பாயசம் வச்சேன் வைப்பேங்க. அதான் சரி நான் நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக போட்டுடலாம். ஏன்னா இது உங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு, செய்யறதுக்கு ஈஸி. இந்த பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு குளிர்ச்சி பண்ணுறது பாதாம் பிசின். அதனால் இதில் ஆட் பண்ணி செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. தினைய ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு விட்டோம்னா நாலு விசில் போதுங்க. அதனால் இது ஒரு ஆறு விசில் விடலாங்க. நம்ம ஊற வைக்கல, அப்படியே டைரெக்டாக வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு விசில் விடலாங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு தினையை வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிக்கலாங்க. பாலை காய்ச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு வேலையாகும். ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு பால் காயிட்டோம். இந்த பாலுக்கு வந்து பவுடர் வேண்டாங்க. ஏலக்காய் வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுக்கோங்க பால்லையே. நம்ம பால் காயறதுக்குள்ளே நம்ம இந்த முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வறுத்துக்கிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் சாரப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. சில பேர் சாரப்பருப்பு பார்த்துருக்கீங்களோ என்னவோ, இதாங்க சாரப்பருப்பு, சூப்பராக இருக்கும். இப்போ பால் நல்லா காஞ்சிக்கிச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு இல்லைங்களா தெனை, அதை போட்டு கலந்துக்கலாங்க. அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கட்டியாவெலாம் வராது, நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம தாளி சாரி நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தாங்க போடுறேன். நீங்கள் வந்து ஒயிட் சர்க்கரை போட்டாலும் அஸ்கா போட்டாலும் சரி போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துக்கிறேங்க.
பாயசத்துக்கு தகுந்த நமக்கு எவ்வளோ இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பால் வந்து ரெண்டு மூணு டைம் பொங்கி வந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பை நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளித்த சாரி முந்திரியில் தாளி வெண்ணெயில் தாளித்த முந்திரி இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தினையை வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ போட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லா பால் காஞ்சி வந்த உடனே நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். கடைசியாக நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா பாதாம் பிசுன்னு, இப்போ இதையும் போட்டுடலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து கூழாக்கியும் நம்ம போட்டுக்கலாம். கூழானதுக்கப்புறம் போட்டுக்கலாம், இல்லை இப்படி நம்ம சூடாகவே போட்டுக்கலாம். ரெண்டு எப்படி வேணுமோ அப்படி நம்ம போட்டுக்கலாங்க. பாதாம் பிசனும் தினையும் கலந்த பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நமக்கு வந்து தினையும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, சிறுதானியத்தில் ஒன்று. அதே நேரத்தில் பாதாம் பிசின்னு பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இது பாதாம் பிசின் வந்து நம்ம வந்து சில்லுன்னு குடிக்கலாம். இந்த மாதிரி ஹாட்டான இதில் போட்டு நம்ம பாயாசத்துலையும் போட்டு நம்ம குடிக்கலாம், வச்சு குடிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.